மோடி அரசாங்கம் ஒரு இனிப்பான செய்தியை மறுபடியும் நமக்கு கொடுத்துருக்கு. இப்போ நடந்துகிட்டு இருக்கிற சட்டமன்றத்தில் ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. என்ன மசோதா அப்படின்னா, விக்ஷித் பாரத் ரோஸ்கர் மற்றும் அஜீவிகா மசோதா. இந்த மசோதா என்னப்பா பேரே புரியல அப்படின்னா, இது மோடி அரசாங்கத்தோட தொடர் சமஸ்கிருத திணிப்பினால வந்த பேரு. அவங்க அந்தந்த மாநிலங்களோட பேர் மொழியிலையோ இல்லை பொதுவான மொழி ஆங்கிலத்திலேயோ பேர் வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவங்க அப்படி. அதனால அப்படி ஒரு மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இந்த மசோதா மூலமா பல லட்சம் ரூபாயை வந்து நம்ம அக்கௌண்ட்டுகளில் போட போறாங்க. இதுக்கு முன்னாடி 2024 தேர்தல் அப்பவே ஆளுக்கு 1 லட்சம் அக்கௌண்ட்ல போடுவார் மோடி, மோடியே ஆட்சிக்கு வந்தா மறுபடியும் தள்ளுபடி பண்ணிடுவாங்க அப்படின்னு ஒரு திருட்டுத்தனத்தை பாஜக அரசு செஞ்சு இப்ப எத்தனை பேர் அக்கௌண்ட்ல 1 லட்ச ரூபாவும் 3 லட்ச ரூபாவும் வந்திருக்கு. அந்த விஸ்வகர்மா திட்டத்தை சூழ்ச்சியா பிரச்சாரம் பண்ணாங்க. மோடி வந்தா நமக்கு 1 லட்சம் வரும், 3 லட்சம் வரும், தள்ளுபடி பண்ணிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரியான ஒரு இனிப்பான அறிவிப்பை தான் இந்த மசோதா மூலமாகவும் அறிவிச்சிருக்காரு. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் அல்லது சட்டம், இதுக்கு மாற்றா இந்த நாம முதல்ல குறிப்பிட்ட அந்த பெயரோட மசோதா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அந்த மசோதாவோட நோக்கம் என்ன, 100 நாள் வேலை திட்டத்துக்கும் இந்த மசோதாவுக்கும் என்ன சம்பந்தம், அப்படி எவ்வளவு லட்சத்தை நம்ம அக்கௌண்ட்ல போட போறாரு, என்ன இனிப்பான செய்தி அப்படிங்கிறத விவரமா பேசலாம் வாங்க. அனைவருக்கும் அரசியல் வெங்காயத்தின் அன்பு வணக்கம். இந்த பதிவு தொடங்குறதுக்கு முன்னாடியே நம்ம குறிப்பிடுறோம், 100 நாள் வேலை திட்டம் பற்றி நம்ம இந்த பதிவில் குறிப்பிட போற புள்ளி விவரங்கள் பற்றியோ தரவுகள் பற்றியோ, அதே போல இந்த புதிய மசோதா பற்றியான தகவல்களோ நம்ம எந்த ஆய்வு கட்டுரையிலிருந்து எடுத்தோம், அதுக்கான ஆதாரங்கள் எல்லாம் எங்கிருந்து நம்ம ரெஃபர் பண்ணோம் அப்படிங்கிற எல்லா தரவுகளையும் ஆதாரங்களையும் நாங்கள் டெஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். வேணுன்றவங்க அதில் இன்னும் தெளிவாக பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். விக்ஷித் பாரத் ரோஸ்கர் மற்றும் அஜீவிகா மசோதா. என்ன இந்த மசோதாவோட நோக்கம் அப்படின்னா, ஏற்கனவே மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு சட்டம்னு ஒன்று இருந்துச்சுல்ல, அந்த பெயருக்கு மாற்றா இந்த பெயரை கொண்டு வந்திருக்காங்க. இந்த மசோதாவை தாக்கல் செஞ்சிருக்காங்க. இப்போ அதில் உள்ள சாதக பாதங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த மசோதாவோட நோக்கம் என்ன அப்படின்னு புல்லட்டின் பாயிண்ட்ஸ் மாதிரி அதுல குறிப்பா நம்ம உங்க தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த மசோதாவின் மூலமா ஏற்கனவே 100 நாள் வேலைவாய்ப்புகள் இருந்த இந்த திட்டத்துல 125 நாட்கள் உறுதியான வேலைவாய்ப்பை வழங்க போறோம் அப்படின்னு பாஜக அரசு அறிவிச்சு. சரி, மகிழ்ச்சியான செய்தி தானே. நம்ம முதல்ல சொன்ன மாதிரி மோடி நமக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு கொடுத்திருக்காரா? அடுத்து, ஏற்கனவே உங்களை ஆதார் அட்டையோட வங்கி கணக்கை இணைக்க வச்சு ஆதார் கார்டு கொடுத்தா தான் உங்களுக்கு 100 நாள் வேலை அப்படின்னு அல்லோலப்பட வச்சு அலையோ அலையன்னு அலை வச்ச மோடி அரசாங்கம் இனிமே அதை பண்ண போறதில்லை. ஏன்னா ஆதார் கார்டெல்லாம் எதுக்கு கொடுக்குறீங்க, நீங்க தான் இருக்கீங்கல்ல, உங்க பயோமெட்ரிக் தகவல்களை சேகரிக்க போறோம் அப்படின்னு மறுபடியும் அறிவிச்சிருக்கு பாஜக. அதாவது 100 நாள் வேலை திட்டத்துல இருக்கிறவங்களோட கண் மற்றும் கருவிழி அல்லது விரல் ரேகை போன்ற பயோமெட்ரிக் தகவல்களை சேகரிக்க போறதாகவும் சொல்லியிருக்காங்க. அதுல எத்தனை லட்சம் பேரோட வேலை வாய்ப்பை தூக்க போறாங்கிறது தெரியல. இது ரெண்டாவது. அதன் பிறகு வந்து எந்தெந்த கிராமங்கள்ல இந்த திட்டம் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத மோடி அரசு தான் அறிவிக்கும், ஒன்றிய அரசு தான் அறிவிக்கும், பாஜக அரசு தான் அறிவிக்கும் அப்படின்னு இந்த மசோதாவில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதன் பிறகு இன்னொன்னு என்ன நீங்க என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இதற்கு முன்னாடி இது 100 நாள் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டமா சட்டமா இருக்கும்போது வரைக்கும் 75% ஒன்றிய அரசு, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் நிதி தரும், 25% மாநில அரசு நிதி கொடுக்கும். அதை இப்ப பாஜக அரசு பெரிய மனசு பண்ணி மாற்றி அமைச்சிருக்கு. இனிமே 40% நிதியை மாநில அரசாகிய நீங்களே கொடுங்க, வெறும் 60% நிதி மட்டும் நாங்க தரோம். நீ அப்ப நாங்கெல்லாம் எதுக்கு தான் உங்களுக்கு வரி தர்றது அப்படின்னு கேட்டா, அதுக்கு தான் நீங்க தரீங்க, நாங்க என்ஜாய் பண்ண வேணாமா இதை வச்சு அப்படின்னு பாஜக அரசு இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. ஏற்கனவே 75-25 இருந்ததை இனி 60-40ன்னு மாநில அரசு மீது சுமையை தூக்கி போட்டிருக்கு. அப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கு இந்த மசோதாவின் மூலமா. இதுதான் நாம சுருக்கமா இந்த மசோதா மூலமா தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இப்போ சரிப்பா, பேர் என்ன வேணா வைக்கட்டும், மகாத்மா காந்தி இருக்கட்டும் தூக்கட்டும், அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. 100 நாள் வேலை கொடுத்திருந்த இடத்துல 125 நாள் வேலை கொடுத்துருக்காங்கல்ல, அது போதும் எங்களுக்கு அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா, அதுக்கு கடந்த கால புள்ளி விவரங்களையும் வரலாறையும் நீங்க பார்க்க வேண்டியதா தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியம். அந்த வரலாறு சொல்றதுக்கு முன்னாடி 60-40 அப்படின்னு நமக்கு நிதி சுமை அதிகரிச்சிருக்கு பாஜகன்னு சொன்னோம்ல, அது தமிழ்நாடு மாதிரியான பாஜக ஆளாத மாநிலங்கள், பாஜகவுக்கு வெறுப்பு எந்தெந்த மாநிலங்கள் இருக்கோ அந்தந்த மாநிலங்களுக்கு மட்டும்தான். அதே வடகிழக்கு மாநிலங்களான உத்தராகண்ட், இமாச்சல் பிரதேஷ் போன்ற மாநிலங்களுக்கு 90-10%, 90:10, அதாவது 90% நிதியை ஒன்றிய அரசு கொடுக்கும், 10% அதிக பார்த்துப்பா, ரொம்ப சிரமப்பட போறீங்க, நீங்களே கஷ்டத்துல இருக்கீங்க, பாவம் ஏழை வறுமையில இருக்கீங்க, அதனால நீங்க 10% கொடுங்க, அதுவும் உங்களால முடியுதா பாருங்க, இல்லைன்னா அப்புறம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணிப்போம், வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக அரசு அறிவிச்சு. இப்போ கடந்த கால வரலாறு, 100 நாள் வேலை திட்டத்தோட கடந்த காலத்துல எப்படி நடைபெற்றிருக்கு அப்படின்னா, ஒரு சின்ன புள்ளி விவரத்தை சொல்லிட்டு தமிழ்நாட்டோட புள்ளி விவரத்துக்கு நான் வரேன். 2009 to 2010 மோடி அரசு 2014 ஆட்சி அமைக்கிறதுக்கு முன்னாடி இந்த திட்டத்துக்கு நிதி எவ்வளவு தெரியுமா ஒதுக்கப்பட்டிருக்கு? சுமார் 40,000 கோடி, கிட்டத்தட்ட 40,000 கோடி இந்த திட்டத்துக்கு மட்டும் நிதி ஒதுக்கப்பட்டுச்சு. நம்ம மோடிஜி இளைஞர்களின் எழுச்சி நாயகன், இந்துக்களின் ஒரே ஒற்றை காப்பாளன், இந்தியாவை பாரத தேசமா மாத்த பிறந்து வந்த புரட்சி போராளி, குஜராத் மாடலை நிறைவேற்ற வந்த ஒரு போர் வீரன், இப்படியெல்லாம் சொல்லி ஆட்சி அமைச்ச மோடி என்ன பண்ணார்னா, 2014 ஆட்சி அமைச்ச உடனே 2014 to 2015 நிதி பகிர்வு இந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கு எவ்வளவு தெரியுமா பண்ணாரு? அதை 40,000 கோடியா இருந்ததை 34,000 கோடியா குறைச்சார். அது மட்டும் இல்லாம இன்னைய வரைக்கும் கூட கிட்டத்தட்ட 9,700 கோடி கிட்ட இந்த 100 நாள் வேலை திட்டத்தோட நிதி வந்து மாநிலங்களுக்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு, இன்னமும் வழங்காம காலதாமதம் படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுதான் நம்ம மோடிஜி இந்த 100 நாள் வேலை திட்டத்தோட திட்டத்தின் மீது காட்டின அக்கறை அவர் பதவியேற்றதுல இருந்து. அது மட்டும் இல்லாம அவர் ஆரம்ப கட்டத்திலே இந்த 100 நாள் வேலை திட்டத்தை இது என்ன குழி தோன்ற வேலை தானே அப்படின்னு கிண்டல் பண்ணியும் பேசியிருக்கார். இந்த நாட்டோட பிரதமர் எளிய மக்கள் பயன்படுற ஏழை எளிய மக்களோட வாழ்வாதாரத்தை உயர்த்துறதுக்காக கொண்டு வந்த ஒரு திட்டத்தை குழி தோன்ற வேலை தானே அப்படின்னு பிரதமர் பதவியில் இருந்துகிட்டே கிண்டல் பண்ணி பேசியிருக்காரு அப்படிங்கிறதும் வரலாறு. இப்ப தமிழ்நாட்டோட புள்ளி விவரத்துக்கு வருவோம். தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட 31 மாவட்டங்கள்ல, 39 மாவட்டம் இருக்கு, இருந்தாலும் 31 மாவட்டங்கள்ல தான் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. 31 மாவட்டங்கள்ல 12,524 கிராம பஞ்சாயத்துகள்ல 100 நாள் வேலை திட்ட பணிகள் வந்து மேற்கொள்ளப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுல 85 லட்சம் தொழிலாளர்கள், இந்த புள்ளி விவரப்படி கடைசியா எடுத்த புள்ளி விவரப்படி 85 லட்சம் தொழிலாளர்கள் வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்துல பணிபுரியுறாங்க. அதுல 82% பெண்கள். வேற எந்த மாநிலத்திலையும் இந்த 100 நாள் வேலை திட்டத்துல இத்தனை சதவீதம் வந்து பெண்கள் கிடையாது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் மிக அதிக அளவுல 100 நாள் வேலை திட்டத்துல 82% பெண்கள் வந்து பணிபுரியுறாங்க. அதுல குறிப்பிடத்தக்க வகையில 56% பணியாளர்கள் வந்து பட்டியல் சமூக மக்களா இருக்காங்க. இப்படி தொடர்ச்சியா ஏழை எளிய மக்களும் ஒடுக்கப்பட்ட மக்களும் பெண்களும் பயன்படுற திட்டத்துக்கு தான் மோடி அரசு பதவியேற்ற உடனே அதனோட நிதி பகிர்வை குறைச்சாரு. பதவியேற்ற பிறகு அந்த திட்டத்தையே கிண்டல் பண்ணி பேசினாரு. அதன் பிறகு இன்றைய வரைக்கும் கிட்டத்தட்ட 9,700 கோடி நிதியையும் நிறுத்தி வச்சிருக்காரு. அதன் பிறகு இப்ப புரியாத சமஸ்கிருத பேரை வச்சு இந்த திட்டத்தை கெடுத்து விடுற வேலையையும் சுத்தமா அழித்தொழிக்கிற வேலையிலையும், அதாவது எப்பவுமே இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு திட்டத்தை நிறுத்தணும் அப்படின்னா அதை நாங்க புதுசா ரிஃபார்ம் பண்றோம் அப்படிங்கிற பேர்ல தான் உள்ள வருவாங்க. ஏதாவது ஒரே ஒரு விஷயத்தை, இப்போ 100 நாளுக்கு பதில் பார்த்தீங்கன்னா நாங்க 125 நாள் கொண்டு வந்துட்டோம் அப்படிங்கிற ஒரு மேஜிக் மட்டும் காட்டிட்டு அந்த திட்டத்தை அழிக்கிறதுக்கான எல்லா வேலையும் பண்ணுவாங்க. முன்ன எப்படி நமக்கு கேஸ் மானியம் இருந்துச்சு, அதை நாங்க உங்க அக்கௌண்ட்லயே கொண்டு, கேஸ் கம்பெனி எல்லாம் கொள்ளையடிக்கிறாங்க. கொள்ளையடிக்கிறான்னா அதை தடுத்து நிறுத்த வேண்டியது பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா அரசுக்கு இருக்கு. அதை விட்டுட்டு நாம ஏதோ பொதுமக்கள் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ற மாதிரி பிரதமர் பதவியில் இருந்துகிட்டு ஒரு பிரதமரே வந்து நாங்க கேஸ் கம்பெனி கொடுத்தா கேஸ் கம்பெனி எல்லாம் கொள்ளையடிச்சுட்டு முறையா அவங்க கிட்ட கொடுக்க மாட்டாங்க, அதனால நேரா உங்க அக்கௌண்ட்டுக்கே போட்டு விட்டுறோன்ட்டு மொத்தத்தையும் வலிச்சு வாரி நக்கிட்டு போயிட்டாங்க பாஜக அரசு. போடுற மாதிரி போட்டு இப்போ ஒரு பயலுக்கும் மானியம் வர்றதில்லை. அந்த மாதிரி தான் இந்த 100 நாள் வேலை திட்டத்தையும் சுத்தமா இழுத்து மூடுறதுக்கான ஒரு சூழ்ச்சியா இருக்குமோ இந்த புது மசோதா அப்படின்னு சந்தேகிக்கப்பட வைக்குது. அதன் பொருட்டு தான் ஏற்கனவே கேஸ் மானியம்னு சொல்லியிருக்காங்க, ஏற்கனவே ஆதார் கார்டை இணைன்னு சொல்லி வங்கி கணக்கை இணைன்னு சொல்லிட்டு பல லட்சம் பேரை இந்த 100 நாள் வேலை திட்டத்திலிருந்து தூக்கியிருக்காங்க. அதனோட நீட்சியா இந்த சட்டம், இந்த மசோதா இருக்குமோங்கிற சந்தேகப்பட வைக்குது. ஏன்னா மோடி அரசோட கடந்த கால வரலாறு அப்படி இருக்கு. நிதி தரல, அதுவும் அந்த ஆதார் கார்டு இணைக்க சொல்லும் போது பல லட்சம் பேருக்கு வந்து இந்தியா முழுமைக்கும் வேலை இழப்பு ஏற்பட்டுச்சு, வேலை நாள் குறைஞ்சிருக்கு, சம்பளம் நிறுத்தி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல மட்டுமே கிட்டத்தட்ட 5 மாசம் வரைக்கும் சம்பளம் கொடுக்காம, 100 நாள் வேலை திட்டத்துக்கு சம்பளம் கொடுக்காம நிறுத்தி வைக்கப்பட்டிருந்துச்சு. மாநில அரசோட நிதி சுமையையும் அதிகரிச்சிருக்காங்க. இதெல்லாம் விட ஒரு 2 விஷயத்த நம்ம இந்த மசோதாவில் ரொம்ப உன்னிப்பா கவனிக்க வேண்டியதா இருக்கு. என்ன அப்படின்னா, ஏற்கனவே எடுக்கப்பட்ட ஆய்வின்படி 100 நாள் உறுதி செய்யப்பட்ட வேலை நாள்னு அறிவிக்கப்பட்டப்பவே கிட்டத்தட்ட அனைத்து மாநிலங்களிலும் சராசரியா 50 நாட்கள் தான் இதுக்கு வேலை வாய்ப்பு வந்து வழங்கப்பட்டிருக்கு. நிதி தரல, சம்பளம் நிறுத்தி வச்சிருக்காங்க, மாநில அரசோட நிதியை அதிகரிச்சிருக்காங்க. 50 நாள் தான் ஏற்கனவே, 100 நாள் இருக்கும்போது 50 நாள் தான் ஏற்கனவே சராசரியா வந்து வேலை கொடுத்துருக்காங்க ஆவரேஜா. ஆனா இப்போ 125 நாள், 100 நாளே உன்னால நிறைவேற்ற முடியாதப்ப 125 நாள் நீ எப்படி அறிவிக்க முடியும்? முதல்ல இருக்கிற திட்டத்தை ஒழுங்கா செயல்படுத்திட்டு இல்ல, அதிலிருந்து அடுத்த கட்டத்துக்கு நகர முடியும். அப்ப எப்படி நீ 125 நாள் வேலையை உறுதி செய்ய முடியும்? 100 நாளுக்கான நிதியே இது வரைக்கும் நீ ஒழுங்கா கொடுத்திருக்கியா? இன்னைய வரைக்கும் 9,700 கோடி, 9,700 கோடி இன்னைய வரைக்கும் நிலுவையில வச்சிருக்கியே. அப்ப எப்படி நீ 125 நாள் வேலையை உறுதி செய்வே, வேலைக்கான நிதியை வந்து முறையா பங்களிப்பு தருவ அப்படிங்கிற அத்தனை கேள்விகளும் நம்ம முன்னாடி வந்து நிக்குதா இல்லையா? இதெல்லாம் விட குறிப்பா கவனிக்க வேண்டியது, நம்ம சொன்னல இந்த திட்டத்தையே காலி செய்யறதுக்கான ஒரு தொடக்க புள்ளியா கூட இது அமையலாம் அப்படின்னு நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, ஒரு வரியை நம்ம கவனிக்கணும். இந்த திட்டம் எந்த கிராமத்துல செயல்படுத்தப்படணும் அப்படிங்கிறத ஒன்றிய அரசு தான் தீர்மானிக்கும். அப்போ அவன் என்ன பண்ணுவான், இந்த கிராமத்துல இப்ப எப்படி நமக்கு தமிழ்நாடு எல்லாம் வளர்ந்துருச்சுப்பா, நிறைய காசு வச்சிருக்கீங்க நீங்க, அதனால உத்தரகாண்ட்ல நாங்க 10% நிதி பங்களிப்பு வாங்கிக்கிறோம், தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க 40% நிதி பங்களிப்பு தான் செய்யுங்க அப்படின்னு சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுல கிராமங்கள்லாம் பயங்கரமா வளர்ந்துருக்குப்பா, இன்னும் 1-2 கிராமங்கள் தான் ஏதோ பழங்குடி மக்கள் வாழ்ற கிராமங்கள், அந்த மாதிரி ரொம்ப இன்டீரியரா இருக்கிற கிராமங்களுக்கு மட்டும் 1-2க்கு நம்ம இந்த திட்டத்தை செயல்படுத்துவோம், மீதியெல்லாம் தமிழ்நாடு பயங்கரமா வளர்ந்துருக்கு, அதனால தமிழ்நாட்டுக்கு இந்த திட்டம்லாம் தேவையில்லை அப்படின்னு தமிழ்நாட்டை தொடங்கி பாஜக ஆளாத அத்தனை மாநிலங்களையும் குறி வச்சு இந்த திட்டத்தை முடக்கி ரத்து பண்றதுக்கான வேலை திட்டமாகவும் இது இருக்குமோ? ஏன்னா எந்த கிராம பஞ்சாயத்துல இந்த வேலை செய்யணும்னு ஒன்றிய அரசு தான் முடிவெடுக்கும் அப்படின்னு இதுல அறிவிக்கப்பட்டிருக்கு. மோடியோட விவசாய வேடம், மோடியோட எளிய மக்களின் பாதுகாவலன் வேடம் எப்பயோ வேஷம் கலைஞ்சு போச்சு. சமீபத்துல கோவைக்கு இயற்கை வேளாண் மண்டல மாநாட்டுல கலந்துகிட்ட மோடி அவர்கள் வந்து இயற்கை வேளாண்மை கூட்டமைப்பு நடத்தி அந்த மாநாட்டுல கலந்துகிட்ட மோடி அவர்கள் வந்து பயங்கரமா நாங்க விவசாயிகளுக்காக இருக்கோம் அப்படி இப்படின்னு பேசினாரு. அந்த மண்டல மாநாடு முடிச்சுட்டு போன உடனே நெல் ஈரப்பதம் வந்து கொள்முதல் செய்யக்கூடிய ஈரப்பதம் வந்து 17% 22% அதிகரிச்சு கொடுங்க அப்படின்னு தமிழ்நாட்டு விவசாயிகள் சார்பாக கோரிக்கை வைக்கப்படுது. உடனடியா அது மறுக்கப்படுது. பெரிய தமிழ்நாட்டின் மீது அக்கறை கொண்ட மோடி, திருக்குறளை மேற்கோள் காட்டுற மோடி, தமிழ் மொழியை கத்துக்கலையேன்னு வருத்தப்படுற மோடி, விவசாயிகள் மீது பேரன்பு கொண்ட மோடி, ஏற்கனவே விவசாயிகளை டெல்லியில கோணத்தோட நிக்க வச்ச மோடி, தமிழ்நாட்டுக்கு வந்து ஏகவசனம் பேசிட்டு மறுநாளே கோரிக்கையை நிராகரிச்சவர் தான் இந்த மோடி. ஆக பாஜக ஒன்றிய அரசு பார்ப்பனியத்திற்கான அரசு தானே ஒழிய ஏழை எளிய மக்களுக்கான அரசு கிடையவே கிடையாது. உங்களால ஒரு எளிய மக்களுக்கான திட்டத்தை கொண்டு வந்து செயல்படுத்துற யோகியதை தான் இல்லை அப்படின்னா ஏற்கனவே செயல்பாட்டுல இருக்கிற திட்டத்தையாவது தடுக்காம இருக்கணும்ல. நீ குறைஞ்சபட்சம் இந்த எளிய மக்களுக்கு எதிரா நீ ஆதரவா செயல்படல, நலத்திட்டங்களை தான் கொண்டு வரல அப்படின்னா இருக்கிறதையாவது முடக்காம இருக்கலாம்ல. இந்த கேள்வியை மக்கள் எல்லாரும் வைக்கணும். தொடர்ச்சியா நம்மள ஆசை காட்டி பேராசை காட்டி ஏமாத்தி சூழ்ச்சி பண்ணி வாக்கு வாங்குற வேலையை மட்டுமே பாஜக கையாளுது. 2014 வரும்போது நாங்க குஜராத் மாடல் ஆட்சியை கொண்டு வரோம், வங்கி கணக்குல 15 லட்சம் போடுவோம் அப்படின்னு சொன்ன அதே மோடி அரசு மறுபடியும் மறுபடியும் ஆசை காட்டினா இவங்க ஏமாறுவாங்க அப்படின்னு தான் 2024லயும் வந்து அதே டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி விஸ்வகர்மாங்கிற திட்டத்தின் மூலமா 3 லட்ச ரூபாய் உங்க அக்கௌண்ட்ல போடுவாங்க, மோடியே மீண்டும் ஆட்சிக்கு வந்தா நீங்க மறுபடியும் பணம் செலுத்த தேவையில்லை அப்படிங்கிற அந்த பொய் பிரச்சாரத்தை பொய் பரப்புரையை பண்ணி மறுபடியும் தமிழ்நாட்டுல குறிப்பிட்ட சதவீதமோ இல்ல ஒரு சில இடங்கள்ல சும்மா ஓரளவுக்கான வாக்குகளையும் இந்தியா முழுமைக்கும் வாக்கு இந்த மாதிரியான பல்வேறு ஒரு இனத்துக்கும் இன்னொரு இனத்துக்கும் எதிராக பேசுறதும் பேராசைகளை தூண்டியும் வாக்கு வாங்கி ஜெயிச்சிருக்கு. விவசாயிகளுக்கு எதிரான, எளிய மக்களுக்கு எதிரான இந்த மோடி அரசாங்கம், பாஜக அரசாங்கம், இது பார்ப்பனியத்துக்கான அரசு, பார்ப்பனர்களுக்கான அரசு, மக்களுக்கான அரசா இது ஒருபோதும் செயல்படலை, செயல்படவே படாது அப்படிங்கிறத மீண்டும் ஒரு முறை பதிவு பண்ணிக்கிட்டு பதிவை முடிச்சுக்கலாம். நன்றி.